ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் பத்தாம் திருமொழியின் நான்காவது பாசுரம், அதை இன்றைக்கு நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாசுரத்திலே அழகிய குயில் பறவையே தேவேந்திரன் விடுத்த குளிர்ந்த கல்மழையை கோவர்தனமலையை குடையாக எடுத்து கவித்து தடுத்து மகிழ்ந்தவனாய், பகாசுரன் வாயை கிழித்து போட்டவனாய், அழகான வடிவை உடைய கண்ணபிரான் என்னை நோக்கி வரும்படியாக கூப்பிடுவாய் என்று பலக பரகால நாயகி குயிலை கேட்டுக்கொண்ட போதும் குயிலானது தான் வாயை திறந்து கூறினால் தன்னை உணவிட்டு பாதுகாக்கும் காக்கையின் உதவியை இழப்பதோடு தங்கியிருக்கும் கூட்டிலிருந்தும் வெளியேற்றப்படுவோம் என்பதனை மனதிலே கொண்டு குயில் பேசாமல் இருந்தது. உடனே பரகால நாயகி தனக்கு அடிக்கடி நல்ல சகுனமாக ஒலிக்கும் தென் திசையில் உள்ள பல்லியை ஒலிக்கும்படி வேண்டுகிறாள். பல்லி பல்லி சொல் சொல்வது, பல்லி கொட்டுவது நல்ல சகுனம் என்று சொல்வார்கள் அல்லவா? நாம் சொல்வது நடக்கும் என்று சொல்வார்கள். கொட்டாய் பல்லி குட்டி, கொட்டாய் பல்லி குட்டி, குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர, கொட்டாய் பல்லி குட்டி, கொட்டாய் பல்லி குட்டி, குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர, கொட்டாய் பள்ளிக்குட்டி, கொட்டாய் பள்ளிக்குட்டி, குடம் ஆடி உலகு அளந்த மட்டு ஆர் பூங்குழல் மாதவனை வர, கொட்டாய் பள்ளிக்குட்டி, கொட்டுவாயாக பள்ளிக்குட்டி, கொட்டுவாயாக பள்ளிக்குட்டி, சிறு பள்ளியே, குடமாடி குடக்கூத்து ஆடியவனாய் உலகளந்த மா மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூவடி மண் இறந்து சிறிய வடிவிலே சென்று வாமனவனாய் சென்று மூன்றடி மண் வேண்டு கேட்டு பிச்சை எடுத்து இறந்து மூவடி மண் இறந்து மூன்று உலகையும் ஈரடியால் அளந்து கொண்டான் அல்லவா? அப்படி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர, தேன்மாறாத பூக்களை அணிந்த திருக்குழலை உடைய திருமகளுக்கு கணவனான எம்பெருமான் என்னிடம் வரும்படியாக மட்டார் பூங்குழல் மாதவனை வர வரும்படியாக கொட்டாய் பள்ளிக்குட்டி நீயே ஒலிக்க வேண்டும் பள்ளிக்குட்டியே என்று சொல்கிறது இந்த பாடல். சிறு பள்ளியே குடக்கூத்து ஆடியவனும் மாவலியிடம் மூன்றடி மண் கேட்டு இறந்து மூவுலகையும் ஈரடியால் அளந்தவனும் தேன்மாறாத பூக்களை அணிந்த திருக்குழலை உடைய திருமகளுக்கு கேள்வனுமான எம்பெருமானை என்னிடம் வரும்படியாக நீயே ஒலிக்க வேண்டும் என்று கூறுகிறாள் இந்த பாசுரத்திலே. உலக வழக்கிலே பல்லி சொல்வதற்கு பலன் சொல்றது உண்டு. பல்லியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே என்று திருவிருத்தத்திலே பாடியிருக்கிறார் நம்மாழ்வார். பல்லியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. ஆதி காலத்திலிருந்து, மிகவும் பழைய காலத்திலிருந்து பல்லியின் சொல்லை ஒரு சொல்லாக எடுத்துக்கொள்வது உண்டு. பல்லியின் சொல்லும் சொல்லா கொள்வது உண்டு பண்டு பண்டே என்று திருவிருத்தத்திலே நம்மாழ்வார் கூறியிருக்கிறார் என்பதற்கு என்பதை இங்கே இதற்கு பள்ளி சொல்வதற்கு ஒரு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பள்ளிக்குட்டி தானாக ஒலி செய்வதை கொண்டு தன் விருப்பம் நிறைவேறுமா என்பதை ஊகிக்க வேண்டும். இப்பொழுது ஒன்று பேசிக்கொண்டிருக்கிறோம், ஒன்று சொல்கிறோம், ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். அப்போது பள்ளி கொட்டுகிறது, தற்செயலாக அது நடக்கிறது. ஆக அந்த பள்ளி கொட்டுவதனாலே இந்த காரியம் நடக்கும் என்பதை நாம் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இவள் தானாக நீ பல் கொட்டாய் பள்ளிக்குட்டி, நீ கொட்டு என்றது அவளுடைய மிக்க ஆசையினால், மிக்க அன்பினாலே, அந்த மாதவன் வர வேண்டும் என்று நான் சொல்லுவேன், நீ பள்ளி கொட்ட வேண்டும், நீ கொட்டு, அப்படி சொல்லி கொட்டு என்று அந்த அன்பினாலே, அந்த சிறந்த அவன் மேல் கொண்டிருக்கிற மிகுந்த ஆசையினாலே சொல்லுகிறாள் என்றபடி. குடம் ஆடி பெண்களையெல்லாம் வசப்படுத்தி கொள்வதற்காக குடக்கூத்தாடினவன் எனக்காக வாராமல் போக மாட்டான். குடமாடி பெண்களையெல்லாம் வசப்படுத்தி கொள்வதற்காக குடக்கூத்தாடினான். மன்றிலே நார்ச்சந்தியிலே குடமாடினான். எனக்காக அவன் வாராமல் போக மாட்டான். அவன் வரும்படியாக நீ ஒலி செய்யாமையே குறை. அவன் வருவான், அவன் குடமாடி எனக்காக வருவான். ஆனா நீ பள்ளி கொட்ட மாட்டேன் என்கிறாயே, நீ கொட்டினால் தானே அவன் வருவான், அதுக்காக நீ பள்ளி கொட்டு என்று சொல்கிறாளாம். அவள் வரும்படியாக நீ ஒலி செய்யாமையே குறை, அந்த குறை தீர ஒலி செய்திடாய் என்கிறாள் என்று நயமாக உரை செய்திருக்கிறார்கள் பெரியவர்கள். உலகளந்த தானாகவே எல்லார் தலையிலும் திருவடியை வைத்து அருளை தந்து ஆசியை தருபவன் நம்மை அலட்சியம் செய்ய மாட்டான் என்பது பொருள். உலகளந்த யாரு கேட்டா அவர்கள் தலையிலே காலடி வைத்தான். ரெண்டு உலகத்தையும் அளக்கும் போது அனைவர் தலையில இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளின் தலையிலும் அவனுடைய காலடி பட்டது, எம்பெருமான் காலடி பட்டது, அவனுடைய ஆசீர்வாதம் கிடைத்தது.
கேட்காமலேயே அந்த ஆசியை தந்தவன் நம்மை அலட்சியம் செய்ய மாட்டான். நீ கொட்ட மாட்டே என்கிறாய் பள்ளி, நீ கொட்டினால் அவன் வந்து விடுவான். மட்டார் பூங்குழல், தேன்மாறாத பூ மலரை உடைத்தான திருக்குழலை உடையவன் என்று அவனுடைய போக்கியதை சொல்கிறாள். இது இந்த இதை இவருக்கும் திருமகளுக்கும் அடைமொழியாக சொல்லலாம். மாதவனை என்பது மா தவன், மா என்றால் பெரிய பிராட்டியார் என்பது பொருள். மட்டார் பூங்குழல் என்ற சிறப்பை அந்த பிராட்டியாருக்கும் சேர்த்து சொல்லலாம் என்று ஒரு நயமான உரை. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். கொட்டாய் பள்ளிக்குட்டி, எந்த காலத்திலும் ஒரே மாதிரியாக மற்றவருக்கு நல்லதே செய்து வருவது உன்னுடைய உயிர் பண்பு அல்ல அல்லவா? அந்த காலத்திலிருந்து எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக நன்மை செய்து வருகிறாய் இல்லையா? பள்ளிக்குட்டியே, நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்வது உன்னுடைய உயிர் பண்பு. பால்யாத் பிரதி சுஸ்னிக்த, இளமை பருவத்திலிருந்தே நட்புடையவன் என்று ராமாயணத்திலே சொல்லப்படுகிறது. அதுபோல இளமை பருவத்திலிருந்தே ஆதிகாலத்திலிருந்தே நீ எல்லோருக்கும் உதவுவது உன்னுடைய பண்பு என்று சொல்கிறார். நன்மை சொன்னால் செய்யவும் தீமை சொன்னால் தவிர்க்கவுமாக மக்கள் இருப்பதாலே எக்காலத்திலும் ஒரே மாதிரியாக மற்றவருக்கு நீ நன்மை செய்பவனாக இருக்கிறாய். குடமாடி உலகளந்த, ஒரு ஊரிலே ஊர் பொது இடம் பாழ் தீரும்படியாக குடக்கூத்தாடினான் கண்ணபிரான். உலகத்தின் பாழ் தீரும்படியாக உலகளந்த செயலால் ஒரு கூத்தாடினான் என்றும் குடம் ஆடி உலக அளந்த, உலக அளந்து குடமாடி என்றும் கூட வைத்து பொருள் சொல்லலாம். ஆக அவன் அனைவருக்கும் தானாக சென்று உதவக்கூடியவன், பெண்களையெல்லாம் கவர்வதற்காக குடமாடக்கூடியவன், எனக்கு உதவுவான், எனக்கு உதவுவதற்காக அவன் காத்திருக்கிறான். ஆனால் நீ பள்ளியே நீ கொட்டாமல் இருப்பதனாலே அவன் வராமல் இருக்கிறான் என்று பள்ளியிடம் சொல்வதாக அமைந்திருக்கிறது. மட்டார் பூங்குழலை பூங்குழல் மாதவனை வர, அதனாலே தேன்மாறாத பூமலரை உடைத்தான் அழகிய கூந்தலை உடையவனை மாதவனை, அந்த பெருங்காதலனை வரும்படியாக மட்டு ஆர் பூங்குழல் மாதவனை வர கொட்டாய் பள்ளிக்குட்டி நீயே ஒலிக்க வேண்டும் என்று பள்ளிக்குட்டியை வேண்டுகிறாள். நல்ல சகுனம் சொல்லும்படியாக கேட்டுக்கொள்கிறாள். கொட்டாய் பள்ளிக்குட்டி குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர கொட்டாய் பள்ளிக்குட்டி.
கொட்டாய் பள்ளிக்குட்டி குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவனை வர கொட்டாய் பள்ளிக்குட்டி என்ற இந்த அற்புதமான பாடல் இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் மாதவன் திருவடிகளே சரணம். குடமாடி உலகளந்த மட்டார் பூங்குழல் மாதவன் திருவடிகளே சரணம். அரட்ட முக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.